ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டெல்லி டெவிலர்ஸ் சன்ரைஸ் ஹைதராபாத்துங்க. டெல்லி டெவிலர்ஸ் வந்து டாஸை வின் பண்ணி சன்ரைஸ் ஹைதராபாத்தை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. Sunrise opening batsman Travis Head, Abhishek Sharma ரெண்டு பேருமே ஓப்பனிங்கில் ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அபிஷேக் சர்மா 2 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருந்தாருங்க. டிராவிஸ் ஹெட் வந்து பார்த்திங்கன்னா 32 பாலுக்கு 89 ரன் அடிச்சிருந்தார். இதுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லா அணிலுமே இவங்க வந்து 250க்கு மேலே தாண்டிடுறாங்க. மும்பைக்கு எதிராகவும் சரி, ஆர்சிபிக்கு எதிராகவும் சரி, இப்போ நடந்த டிசிக்கு எதிராகவும் சரி, எல்லாத்துலேயுமே இவங்க வந்து ஆதிக்கம், பேட்டிங் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக செலுத்தி வராங்க. அதுவும் டிராவிஸ் ஹெட்டோட அதிரடி ஆட்டம் தான், அபிஷேக் சர்மாவோட ஓப்பனிங் தான் சன்ரைஸ் ஹைதராபாத்தோட ஸ்கோருக்கு முக்கிய காரணமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்த பேட்ஸ்மேன் பார்த்திங்கன்னா சர்பாஸ் அகமது. அவர் வந்து பார்த்திங்கன்னா 59 ரன் அடிச்சிருந்தார். ஒரு அரை சதத்தை பூர்த்தி செய்தார். பின்னர் பார்த்திங்கன்னா அந்த அணியில் வந்து நவீன் ரெட்டிக்குமார் அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி பார்ட்னர்ஷிப் போட்டு அடித்தாங்க. அதன் பிறகு வந்த பேட்ஸ்மேனுக்கெலாம் ஒற்றை ரனுக்கு அவுட்டாக. இதிலேருந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் அணி வந்து 266 ரன்னு 20 ஓவருக்கு வந்து இருந்திருந்தாங்க. அதை வந்து 267 அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய டெல்லி அணி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் டேவிட் வார்னர், பிருத்வி ஷா ரெண்டு பேருமே ஓப்பனிங்லேயே வந்து தடுமாற்றத்தோட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டேவிட் வார்னர் 1 ரன்னுக்கு, பிருத்வி ஷா 16 ரன்னுக்கு விக்கெட்டை முதல்ல 6 ஓவர்லேயே அவங்க பவர் பிளேலேயே விக்கெட்டை இழந்ததால் தடுமாற்றத்தோட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த அணியில் வந்து 65 ரன்னு 3 ஓவருக்கு 7 சிக்ஸ் அடித்தார் எம்எஸ் குரு. அவர் தாங்க நான் கடைசி வரைக்கும் நல்லா போராடி ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்துகிறாரு. அப்புறம் போரல் வந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பங்குக்காக வந்து 40 ரன் அடிச்சிருந்தார். இதுலேருந்து பார்த்திங்கன்னா டிசி வந்து கடைசி வரைக்கும் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து கடைசியாக ரன் ரேட் வரைக்கும் கொண்டு போனாங்க. 15 ஓவர் வரைக்கும் ஈக்குவலாக இருந்தாங்க சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கு ரன் ரேட்டுக்கு எதிராக. ஆனால் பார்த்திங்கன்னா விக்கெட்டை தொடர்ந்து வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்து பவுலர்ஸ் எடுக்க இவங்க வந்து தடுமாற்றத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நடராஜன் வந்து பார்த்திங்கன்னா 4 விக்கெட்டுங்க. 4 ஓவர் கொடுத்து 19 ரன் கொடுத்துருந்தாரு. வெற்றி காரணம் வந்து பார்த்திங்கன்னா நடராஜன், டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா இவங்களோட ஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருந்தார். வெற்றி காரணம் இவங்க 3 பேர் தான் அப்படின்னு வந்து கேப்டன் பேட் கமின்ஸனே சொல்லியிருந்தார். ஸோ பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் அணி வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, நடராஜன் இவங்க தாங்க சன்ரைஸ் ஹைதராபாத்தில் கலக்கி வராங்க. நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாங்க. பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடராஜனுக்கு 4 -19ங்க. இதான் அவருக்கு முதல்ல எடுத்த பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பந்து இருந்தார். ஆனால் வெற்றியே அவரால் நிர்ணயிக்க முடியல. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 199 ரன்னு 19 ஓவர்லேயே முடிச்சிட்டாங்க, நடைய கட்டிட்டாங்க. ரிஷப் பண்ட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டாஸை வின் பண்ணி நாங்கள் வந்து ஜெயிச்சிருந்தோம், ஆனால் டியூ வந்திருக்கோம், அதனால செகண்ட் பேட்டிங் எடுத்து வின் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து ஒரு கணிப்பு போட்டேன். அது வந்து பழிக்கலைங்க. சன்ரைஸ் ஹைதராபாத் பேட்டிங் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.